கூண்டோடு திமுகவில் இணைந்த அதிமுகவின் மகளிர் அணி அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் நடைபெற உள்ளது. இதற்கான அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் வெளியாக உள்ளது. இந்த சூழலில் இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்க அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை முடித்துள்ளது. ஆனால் ஆளும் கட்சியான திமுக எந்தவித முன்னெடுப்புகளையும் எடுக்காமல் மந்த நிலையில் இருந்தது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் பல ஆண்டுகளாக நட்புறவு மற்றும் கூட்டணியில் இருந்து வரும் காங்கிரசின் முக்கிய பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழக அரசியல் களத்தில் அதிமுக, பாமக, தேமுதிக கட்சிகளுள் கூட்டணி பூசல் இருந்து வந்த நிலையில் திமுக காங்கிரஸ் இடையேயான மோதல் வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்தது. காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளராக உள்ள கிரீஷ் சோடங்கர் செய்தியாளர் சந்திப்பின் போது திமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சுமார் இரண்டு மாதங்கள் காத்திருந்ததாக கூறியது கூட்டணியில் ஏற்பட்ட விரிசலை வெட்ட வெளிச்சமாக காட்டியது. அது மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சிலர் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறி வந்தனர். இது திமுகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. மேலும் கூட்டணி குறித்து பொதுவெளியில் நிர்வாகிகள் பேச வேண்டாம் என அறிவுறுத்தியும் திமுக நிர்வாகிகள் பொதுவெளியில் பேசியது காங்கிரஸ் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் திமுக எம்பி கனிமொழி திடீரென டெல்லி புறப்பட்டு சென்று ராகுல் காந்தியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை தொடர்பான ஆலோசிக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரத்தில் தகவல் வெளியானது. சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நடந்த ஆலோசனையில் கனிமொழியிடம் கடந்த தேர்தலில் காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதை விட இந்த முறை அதிக தொகுதிகள் வழங்க வேண்டும் என்று ராகுல் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு முடிந்து செய்தியாளர்களை சந்தித்த கனிமொழி திமுக காங்கிரஸ் கூட்டணி சுமூகமாக உள்ளதாக தெரிவித்தார். இதனால் தமிழக அரசியல் களம் மேலும் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் கனிமொழி திமுக கூட்டணியில் இன்னும் சில கட்சிகள் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளார். நெல்லையில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் இன்று திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நிறைவடைந்த பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: காங்கிரஸ் கட்சியுடன் நடைபெற்று வரும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் பல ஆண்டுகளாக ஒரே கூட்டணியில் இணைந்து செயல்பட்டு வருகின்றன என்றும் இரு கட்சிகளுக்கு இடையே எந்தவித முரண்பாடுகளும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் வரும் தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணியில் புதிய அரசியல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கூட்டணியில் இணையக்கூடிய கட்சிகள் தொடர்பான விவரங்களை கட்சி தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் mkstalin அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்றும் கூறினார். இதனையடுத்து அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு யூகங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக தேமுதிக திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு அதிகம் என்ற எதிர்பார்ப்பு பேசப்படுகிறது. எனினும் இது குறித்து இறுதி முடிவுகள் விரைவில் வெளியாகும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் மூலம்தான் தெளிவாகும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் அதிமுக, பாமக, பாஜக மற்றும் தவெக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டோர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த விழாவிற்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு தலைமை தாங்கி கட்சியில் இணைந்தவர்களை வரவேற்றார். திமுகவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இந்த மாபெரும் இணைப்பு நிகழ்வு நடைபெற்றதாக விழாவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் முக்கிய அம்சமாக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அமைச்சர் எ வ வேலு முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவருக்கு அமைச்சர் சால்வை அணிவித்து முறைப்படி கட்சியில் வரவேற்றார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் திமுகவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் இந்த இணைப்பு விழா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் அமமுக துணை பொதுச் செயலாளர் S V S V Manickaraja முதல்வர் mkstalin முன்னிலையில் நேற்று திமுகவில் இணைந்தார். அவர் டிடிவி தினகரன் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை கூறினார். தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இணைந்தது. இதனை அக்கட்சியின் மேல்மட்ட நிர்வாகிகள் மட்டுமின்றி தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் ஒருவரையொருவர் கடுமையாக சாடிக்கொண்டனர். தற்போது அது எங்களுக்குள் இருக்கும் பங்காளி சண்டை என டிடிவி தினகரன் கூறியுள்ளார். இந்த கூட்டணியால் அமமுகவில் அதிருப்தி காணப்படுகிறது. அமமுக துணை பொதுச் செயலாளர் S V S V Manickaraja வெளிப்படையாகவே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை எதிர்த்தார். இந்த நிலையில்தான் கட்சிக்கு அவப்பெயர் உருவாக்கும் விதமாக செயல்பட்டதாக மாணிக்க ராஜாவை அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து டிடிவி தினகரன் அதிரடியாக நீக்கம் செய்தார். இது குறித்து அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் கட்சியின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதாலும் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் துணை பொதுச் செயலாளர் S P S P Manikkaraja அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்து நீக்கம் செய்யப்படுகிறார் என்று தெரிவித்திருந்தார். அமமுகவில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட மாணிக்கராஜா தனது ஆதரவாளர்களுடன் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதல்வருமான mkstalin முன்னிலையில் நேற்று திமுகவில் இணைந்தார். அவருடன் அமமுக தென்காசி மாவட்ட செயலாளர் ஆர் ராமச்சந்திரன் மூர்த்தி என்ற வினோத், கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர் வி ரத்தினராஜ், மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ ஸ்டெல்லஸ் மற்றும் நிர்வாகிகள் திமுகவில் இணைந்தனர். அப்போது திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், எம்எல்ஏ செந்தில் பாலாஜி, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, செய்தி தொடர் குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், தலைமை நிலைய செயலாளர் பூச்சி எஸ் முருகன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்த நான்கு மாதங்களில் மீண்டும் அந்த கூட்டணியில் இணைவது குறித்து எங்களிடம் ஆலோசிக்கப்படவில்லை. எந்த நோக்கத்திற்காக அமமுக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கமே சிதைந்து போன பிறகு அதில் தொடர்வதில் விருப்பமில்லை. எட்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு வளர்த்த அமமுகவை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு சென்றது அமமுகவினர் அனைவருக்குமே அதிருப்தி என்றும், டிடிவி தினகரனிடம் நண்பர் என்ற முறையில் பலமுறை அதிமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என கூறியிருந்தேன். எடப்பாடிக்கு அவர் பங்காளியாகவே இருந்துவிட்டு போகட்டும், எங்களுக்கு பிடிக்கவில்லை, அந்த கூட்டணியை விரும்பவில்லை. தமிழக முதல்வர் சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகிறார், அவருடன் இணைந்து பயணிக்க உள்ளோம் என்றார் அவர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.